Welcome to my channel, Online Astro Karur T V. Online Astro Karur T V.
எல்லாம் வல்ல அருள்தரும் அலங்கார வழி சௌந்தரநாயகி உடனாய கல்யாணப்பைய சுவாமியினுடைய பெரு அத்தனை பெரும் கருணையினாலே நாளைய தினம் நடைபெற இருக்கக்கூடிய மகா சிவராத்திரி விழாவை நோக்கி அன்பர்களும் சிவ பக்தர்களும் சிவ ஆர்வலர்களும் சிவ ஆலயங்களில் சென்று வழிபாடு செய்வது போன்ற பல்வேறு ஏற்பாடுகள் செய்து கொண்டு இருக்கிறார்கள். அனைத்து அன்பர்களும் கலந்து கொண்டு ஆங்காங்கே அவர்கள் பகுதியில் கலந்து கொண்டு சிவபெருமானுடைய பெருங்கருணை வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இந்த சிவராத்திரி வழிபாடானது மிக சிறப்பான வழிபாடு. இந்த சிவராத்திரி வழிபாடு என்பது தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் மாபெரும் ஒரு சண்டையினால் ஏற்பட்ட இந்த அமைப்பு. இந்த விழாவில் மகாவிஷ்ணுடைய வாசவி என்கின்ற பாம்பும் கைலாய மலையும் வைத்து கடையார்கள். கடைகின்ற பொழுது அமிர்தம் வருவதற்கு முன்பு நிறைய மகாலட்சுமி, காமதேனு என்கின்ற நிறைய பொக்கிஷங்கள் வருகிறது. வருகின்ற பொழுது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பொருளை எடுத்துக்கொண்டு செல்கிறார்கள். அப்பொழுது விஷம் வருகிறது. விஷத்தை சிவபெருமான் எடுத்து உண்டுகிறார். அந்த விஷத்தை உண்டு உண்ண உண்ட பொழுது பா பார்வதி தேவியானவர்கள் சுவாமியினுடைய கழுத்தை பிடித்து கொள்கிறார்கள். பிடித்து கொண்ட பொழுது பார்த்தோம் அப்படி என்றால் சொன்னால், அந்த விடிய விடிய அன்பர்கள் அனைவரும் வந்து ஒரு விஷம் தீண்டினால் எப்படி இரவு முழுவதும் நாம் உறங்காமல் இருக்க வேண்டும் என்று சொல்கிறோமோ, அதை அக்காலத்திலேயே அந்த இதை கடைபிடித்து விடிய விடிய சிவபெருமானுடைய கழுத்தை பார்வதி தேவி அவருடைய விஷம் கீழே இறங்காத வண்ணம் பிடித்து கொள்கிறார். அப்படி பிடித்து கொள்ளும்போது அன்பர்கள் தேவர்கள் அனைவரும் வந்து சுவாமியை பார்த்து அம்மா வசியா அம்மா வசியா என்று கேட்டு கேட்டு செல்கிறார்கள். கேட்டு செல்கின்ற பொழுது விடியும் காலை வருகிறது. விடியும் காலையில் வந்து கடைசியாக அம்மா வாசையா என்று அவர் கேட்கிறார். அந்த அமாவாசை என்கின்ற திதிக்கு பெயர் வருவதற்கு இது ஒரு காரணம் என்கின்ற ஒரு அற்புதமான செய்தி இதில் வருகிறது. அதுபோன்று இந்த சிவராத்திரி காலத்தில் திருவண்ணாமலையே தோன்றிய காலம். திருவண்ணாமலையில் நடுராத்திரி ஒரு மணி டு இரண்டு மணி அளவில் திருவண்ணாமலை அடிமுடி காணா அண்ணாமலையினுடைய வரலாறு ஏற்பட்டது. ஆகையால் அனைத்து சிவாலயத்திலும் அந்த நேரத்தில் ஆயிரத்தெட்டு மலர்களை கொண்டு தாமரைகளை கொண்டு ஆயிரத்தி எட்டு நூற்றி எட்டு ஆங்காங்கே அவரவர்களால் முடிந்த அளவு சிவராத்திரி நள்ளிரவில் நடராஜ பெருமானுக்கு போற்றுவோம் செயசெய்யா போற்றி என்கின்ற அந்த பாடலை சிவபெருமானுக்கு சொல்லி அந்த பெரும் கருணை பெறுவார்கள். நாம் அக்காலத்தில் எங்கிருந்து வழிபாடு பண்ணுகிறோமோ அந்த வழிபாடுகள் அனைத்தும் அண்ணாமலையாருடைய பெரும் கருணை நாம் பெறுவோம் என்பது மிக உத்தமமான செயல். சிவராத்திரியில் மிக முக்கியமான காலம் என்பது இரவு ஒரு மணி முதல் ரெண்டு மணி வரை. அந்த காலத்தில் அனைவரும் சிவபெருமானுடையும் நடராஜரையும் தரிசனம் செய்தால் எண்ணற்ற பலன்கள் கிடைக்கும் என்பது எல்லாம் வல்ல இறைவனுடைய அனுகிரகம். வருகிற ஒன்று மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை அன்று மோகனூரில் காலை ஒம்பது ஐந்து மணி முதல் மாலை ஆறு மணி வரை மோகனூர் சுப்பிரமணியம் கல்லூரியில் நடைபெற இருக்கும் அகத்தியர் ஜோதிட வித்யாலய அறக்கட்டளை நடத்தும் பதிமூணாவது ஜோதிட கருத்தரங்கம். இவ்விழாவினுடைய சிறப்பு அம்சமாக ஜோதிடத்தில் மிக வல்லமையாக திகழக்கூடிய சில முக்கிய அன்பர்களில் ரொம்ப முக்கியமான அன்பராக இருக்கக்கூடிய நமது ஆன்மீக ஜோதிட ஆசான் பிருகு பிரபாகரமூர்த்தி ஐயா அவர்கள் வந்து கலந்து கொண்டு எல்லாம் வல்ல ஜோதிடத்தினுடைய மிகப்பெரிய ஒரு விஷயங்களை நமக்கு எடுத்து உரைக்க உள்ளார்கள். ஜோதிடத்தில் எண்ணற்ற பிரிவுகள் உள்ளது. இதில் பிருகு என்கின்ற ஒரு பிரி நாடி என்கின்ற இந்த அற்புதமான ஒரு ஜோதிடத்தை நமக்கு வருகின்ற சனிக்கிழமை அன்று ஒன்றாம் தேதி அன்று ஐயா அவர்கள் தலைமையேற்று மிக சிறப்பான உரை நிகழ்த்த உள்ளார்கள். இதில் கலந்து கொண்டு எண்ணற்ற சூட்சம விதிகளை நாம் பெற்றுக்கொள்ளலாம். அனைவரும் வந்து கலந்து கொள்ளுமாறு மிக அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அதன் அதனைத் தொடர்ந்து இன்னும் சில அற்புதமான எனது நண்பரும் அன்பருமான கோவை விஜய் பண்டிட் அவர்கள் பெயரியல் ஜோதிடம் என்பதில் மிக சிறந்து விளங்கக்கூடிய மாபெரும் அன்பர். அவர் நாம் எந்த திசையில் உட்கார்ந்திருக்கிறோம், இங்கிருந்து வெளிநாடுகளை கடல் கடந்து உள்ள நபர்களுக்கு ஜோதிடம் சொல்கின்ற போது அந்த ஊரில் உள்ள அந்த ஊரு முடக்கு அந்த பெயர்களையெல்லாம் எப்படிதான் அவர் எடுப்பாதோ தெரியவில்லை. அப்பேற்பட்ட பெயர்களெல்லாம் எடுத்து ஒரு மிகப்பெரிய ஒரு அசாத்தியமான ஒரு சிறப்பை செய்யக்கூடியவர் விஜய் பண்டிட் அவர்கள். அவர்கள் பற்றி சொல்ல வேண்டும் என்றால் நிறைய சொல்லலாம். அப்பேற்பட்ட மிக சிறப்பான ஒரு நல்ல வலிமை வைத்திருக்கக்கூடிய ஒரு அன்பரும் இவ்விழாவில் கலந்து கொண்டு இந்த தலைமையேற்று அன்று அவரும் இந்த பெயர்களை பற்றி மிக சிறப்பான உரை ஆற்றுகிறார். ஜோதிடத்தில் எண்ணற்ற விதிகள் இருந்தாலும் எப்படி ஐயா பிரபு பிரகாரன் ஐயா அவர்கள் எத்தனையோ ஒரு விதிகள் உள்ளது, நாம் ஜாதகத்தில் மேலோட்டமாக பார்த்து இந்த பலன் உள்ளது என்று சொல்வோம். ஆனால் சூட்சமத்தை வைத்து இது உள்ளதா இல்லதா என்றதை நமக்கு மிக விளக்கமான முறையில் எடுத்து சொல்லக்கூடியவர் நம்ம பிருகு ஐயா அவர்கள். அதுபோன்று விஜய் பண்டிட் அவர்களும் மிக அற்புதமான முறையில் ஒரு பெயரை வைத்து இந்த குடும்பத்தில் இந்தந்த பெயர்கள் உங்கள் வீட்டில் உள்ளது, உங்களுக்கு வருகின்ற மனைவியினுடைய பெயர் இதுதான் இருக்கும், உங்கள் குழந்தை பெயர் இதுதான் இருக்கும் என்று எந்தவித இதில்லாமல் அவர் தெளிவாக சொல்வார். உங்கள் ஊரு, உங்கள் ஊரினுடைய, உங்கள் தெருவினுடைய பெயர் அளவுக்கு சொல்லக்கூடிய மிக அசாத்தியமான ஒரு அற்புதமான ஒரு அன்பர் அவர். பல்வேறு ஜோதிட ஆசான்களும் ஜோதிட ஆர்வலர்களும் கலந்து கொள்கிறார்கள். அனைத்து ஜாம்பவான்களும் வந்து இந்த விழாவை சிறப்பிக்க உள்ளார்கள். தாம் மற்றும் அன்பர்கள் அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இவ்விழாவில் உணவு, தேநீர் மற்றும் சிறப்பிக்கு சிறப்பிக்குள்ளார்கள். தங்கள் அனைவரும் கலந்து கொண்டு இந்த பதிமூணாவது ஜோதிட கருத்தரங்கை மிக சீரும் சிறப்பும் நடத்தி கொடுக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.